ஒரு நிமிஷம் எல்லாம் கிட்ட வாங்களேன். டேய், நம்ம ரொம்ப நேரம் ஆயிடுச்சுடா கோலி விளையாடி, ரொம்ப பசிக்குதுடா. நம்ம kootanjoru செய்யலாமா?
ஆ
டேய், நம்ம கிட்ட எதுவுமே இல்லையாடா, நம்ம எப்படிடா செய்யறது kootanjoru? டேய், எங்க அம்மா அப்பா வந்து வேலைக்கு போயிட்டாங்கடா. நான் வந்து அரிசியை குண்டானா எடுத்துன்னு வந்துடுறேன்டா.
வீட்டுல இருந்து நான் தக்காளி வெங்காயம் எடுத்துன்னு வந்துடுறேன்டா.
இமானி, உங்க வீட்ல இருந்து நீ உப்பு மிளகாத்தூள் எடுத்துன்னு வா. அப்ப பிளான் சக்சஸ். எல்லாரும் வாங்க, போய் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துடலாம்.
டேய், தக்காளி வெங்காயம் எடுத்துன்னு வந்துட்டேன்டா.
டேய், நான் உருளைக்கிழங்கு எடுத்துன்னு வந்துட்டேன்டா.
ஆமா, நம்ம கூட ரெண்டு பசங்க இருந்தாங்களே, சர்மா அப்புறம் இமானி, அவங்களும் எங்கடா போயிட்டாங்க?
இமான், சீக்கிரமா சீக்கிரமா.
டேய் வாடா.
நான் தோக்குறேன்டா. நான் அரிசியை குண்டானா எடுத்துன்னு வந்துட்டேன்டா.
நான்
சரிடா,
நான் உப்பு மிளகாத்தூள் எடுத்துட்டா.
அதான் kootanjoru தேவையான மொத்தம் கட்டிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு பத்த வைக்கிறோம், செம்மையா செய்றோம்.
பயங்கரமா சீக்கிரம்.
வாங்க, இப்போ போய் அடுப்பு நம்ம ரெடி பண்ணலாம் காய்ஸ். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம புள்ளிங்கோ குக்கிங்ல என்ன டிஷ் செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா kootanjoru செய்ய போறோங்க. எங்க அம்மா அப்பாலாம் வீட்ல இல்லைங்க. kootanjoru வந்து நாங்க அரிசி, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, உப்புத்தூள், மிளகாத்தூள் வச்சு kootanjoru செய்ய போறோங்க. நீங்களும் சின்ன வயசுல kootanjoru செஞ்சிருக்கீங்களா? எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
அதுக்கு முன்னாடி எங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐகானே அழுத்திடுங்க.
இது வந்து Pullingo Cooking. இப்போ வாங்க நம்ம அடுப்பு பத்த வச்சு kootanjoru செய்யலாம். நண்பர்களே, கூட்டாஞ்சோறுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முதல்ல என்ன போட போறோம்னா எண்ணெய் ஊத்திக்க போறோம். வாங்க இப்போ எண்ணெய் ஊத்திக்கலாம்.
சுத்தமான நல்ல எண்ணெய், நல்ல எண்ணெய், சுத்தமான எண்ணெய்.
கடுகு போட்டுக்கலாம். இஞ்சி வச்ச வெங்காயம். நண்பர்களே, இந்த மாதிரி கும்பலா உட்காந்து சமைக்கிறது தாங்க kootanjoru. இவனை நாங்க எங்க Pullingo Cooking டீம்ல புதுசா சேர்த்துக்கிறாங்க. அவன் பேர் வந்து இமானிங்க. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுப்பா.
வணக்கம் வணக்கம்.
உன்னை பத்தி ஏதாச்சும் சொல்லு.
என்னை பற்றி நான் எங்கள் ஊரில் நான் ரொம்ப வேலை செஞ்சுக்கிறேன்.
நீ வந்து
அதனால இங்கே வந்து வேலை செய்ய போகிறேன்.
வெங்காயம் வெந்துச்சு, நம்ம இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
நண்பர்களே, இந்த மாரி kootanjoru நாங்க பிரியாணி மாரி செய்ய போறோங்க. உங்க வீட்டுல பசங்க இருந்தாங்களோ உங்க பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. உங்க பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. உருளைக்கிழங்கு கொட்டிக்கலாம்.
மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
மிளகாத்தூள், உப்பு, மெரினா கடற்கரை உப்பு. நண்பர்களே, எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம வந்து தண்ணி ஊத்திக்கலாம் வாங்க. பாருங்க, இங்க பாருங்க, நம்ம குட்டி பிள்ளைங்களா சாப்பாடுக்கோசம் வெயிட் பண்ணுகிறாங்க. சும்மா வேற லெவல்ல இருக்குதுங்க.
டேய் நின்றா.
இங்க பாருங்க, இப்ப அரிசி போட்டு பயங்கரமா செய்ய போறோம்.
டேய் இப்போ போடக்கூடாது.
அரிசி போட்டு நம்ம பயங்கரமா செஞ்சு பயங்கரமா ருசிக்க போறோம்.
ஏய் தள்ளுடா தள்ளுடா. டேய் டேய்
நண்பர்களே, இது காய்கறி எல்லாம் வெந்துச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. நாம வந்து ட்ரம்லாம் போட்டு மூட தேவையில்லைங்க, நெருப்புல மேல கொட்ட தேவையில்ல. நம்ம கலரினே இருந்தா போதுங்க, சூப்பரா ரெடி ஆயிடும். இப்போ வாங்க நம்ம அரிசியை கொட்டிக்கலாம். இங்க பாருங்க, வாங்க இப்போ கொட்டிக்கலாம். நண்பர்களே, நல்லா வெந்திருக்குது. நம்ம அடி பிடிக்காம கலர்னா இருக்கிறோங்க. இங்க பாருங்க, பாதி தண்ணி காணாம போயிடுச்சுங்க. இதுல நீங்க டம்மெல்லாம் கட்ட தேவையில்லைங்க, அப்படியே அடி பிடிக்காம கலர் நின்றீங்கன்னா சூப்பர் டேஸ்ட் வருங்க. நண்பர்களே, kootanjoru வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி ரெடி பண்ணிதுன்னு பாருங்க. இங்க பாருங்க நண்பர்களே, இப்போ Pullingo Cooking டீமுக்கு வந்து நாங்க சாப்பாடை பரிமாத்து சர்மா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
வாங்க. அது பாரு அவங்க ஐயா, அது பாரு உங்க ஐயா, அது பாருங்க.
ஏய் கம்னு பயமா இல்லடா. அந்த தப்பரா கொல கொல வந்துச்சுடா.
சீக்கிரம் போடுறாங்க, எங்களுக்கு ரொம்ப பசி இதுடா.
ஹோட்டல்ல சாப்பிடு,
சாப்பாடு போட்டாச்சுங்க. இப்ப நாம போய் உட்காந்து சாப்பிடுறோம்.
ரொம்ப ருசியா இருக்கும்.
இங்க பாருங்க,
டேய் இப்படி வைடா. இப்படி வைடா. டேய் சாம்பார் சோறுங்க
வேற லெவல்ல இருக்குதுங்க டேஸ்ட்.
வேற அளவுங்க.
சூடா இருக்கிறதுனால சாப்பிட முடியலங்க. இங்க பாருங்க
டேய் சாப்பிட முடியும்.
நண்பர்களே, சூப்பராக சாப்பாடு. நாங்களே வீட்டில்
நண்பர்களே,
நல்லா வந்து போச்சுங்க.
எல்லாரும் பொருள் போட்டு தான் வாங்கினோம்.
நண்பர்களே, நீங்க உங்க சின்ன வயசுல இருந்தா kootanjoru செஞ்சு பாத்தீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீட்ல இருந்து சின்ன சின்ன பொருள் எடுத்துன்னு வந்தாங்க நாங்க kootanjoru செய்வோம். இந்த மாதிரி நிறைய பண்ணிக்கிறோங்க.
சூப்பராக இருக்குங்க.
உங்க பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ஆரோக்கியமா இருப்பாங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த மாதிரி குட்டி குழந்தைங்களுக்கு சேர்த்து தந்தா விரும்பி சாப்பிடுவாங்க.
இங்க பாருங்க,
வேற லெவல் டேஸ்டா.
செம்மையா இருக்குதுங்க இந்த டேஸ்ட்.
ரொம்ப நேரம் வரும் போல படம்.
இவன் புதுசா சேர்ந்துக்கிறதுனால என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா வாய்க்கு வந்ததா உட்காந்துக்கிற பையன். எப்படி இருக்குது டேஸ்ட்?
இவன் பேர் இம்மானி.
ஃபர்ஸ்டே சொல்லியாச்சுடா.
இவன் தென் அமெரிக்கால இருந்து வந்துக்கிறான் பையன். தென் அமெரிக்கா இல்லடா, பெங்களூர்.
என்ன மாதிரி நான் தான் ஒரு வேலையை செய்யாம ஜாலியா தூங்கினேன், ஜாலியா சாப்பிடுவேன்.
வேற லெவல் டேஸ்டா.
நல்லா அங்க ஊதுனேன்.
சூப்பராக இருக்குங்க.
அருமையா இருக்குது. சூடு. இந்த மாரி ஒண்ணு நான் வீட்டுல கூட சாப்பிட்டது இல்லடா.
இது வந்து ஐயோ, நானும் தாண்டா.
சாப்பிட்டுக்கிறீங்கல்ல?
உண்மையாக சூப்பராக இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐகானை அழுத்துங்க.
ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க,
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய் பாய்.
உங்களிருந்து விடைபெறுகிறேன் உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் சர்மா.